அண்ணா.
ஒரு நிமிஷம்.
2 நாளாக சாப்பிடல, வயிறு ரொம்ப பசிக்குதுண்ணே, தொண்டை வேற காஞ்சிருச்சு, குடிக்க தான் வாங்கி கொடுங்களண்ணே.
ஓ அப்படியா, சரி, உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் சாப்பிடுங்க.
ரொம்ப நன்றி அண்ணே.
அண்ணே, இவர் கேட்குறத கொடுங்க, நான் காசு தரேன். Hello, sorry sir, sorry sir.
ம். தல, ஒரு வாட்டர் பாட்டிலு, 2 சிகரெட் பாக்கெட்டு, அப்புறம் சிப்ஸ்ல ஏதாவது ஒரு 3 பாக்கெட்டு, அப்புறம் ஒரு ஸ்ப்ரைட் ஒன்று.
தம்பி, என்னப்பா இவ்வளோ ஐட்டம் கேட்குற?
அவர் தான் காசு தரேன்னு சொல்லிட்டாருல, அப்புறம் என்ன பார்த்துட்டு இருக்க, எடுத்துக்கொடு.
இல்லை இல்லை, இருந்தாலும் அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன்.
ஏய், ஒழுங்கா எடுத்துக்கொடு, ஏதாவது பிரச்சனை பண்ணணும் ஏன் நைட்டு நைட்டு உன் கடையில் எந்த பொருளும் இருக்காது பார்த்துக்கோ.
ஆ.
ஆ, வரட்டா?
அண்ணே, ஒரு டீ. அவர் என்ன வாங்கினாரு?
ஆ, ஒரு வாட்டர் பாட்டில் மட்டும்தான் சார் வாங்கிட்டு போனார்.
வாட்டர் பாட்டில் தானா? சார், நான் ஜிபே பண்ணிடுறேன்.
ஆ, பண்ணிருங்க.
ஆயிடுச்சுண்ணா.
என்ன தலை? ம், அவர் தான் என்ன வேணுமோ சாப்பிட சொன்னார். அவர்கிட்ட உண்மையை சொல்லி காசு வாங்கியிருக்கலாம்ல. அவர் நல்லது பண்ணுன்ற மனசோட அந்த பையனுக்கு உதவி பண்ணார். ஆனால் அவன் அப்படி பண்ணிட்டு போயிட்டான். அந்த உண்மை அவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா இனிமேல் அவர்கிட்ட யாராச்சும் உண்மையாக உதவி கேட்டு வந்தாலும் அவர் உதவி பண்ணாமல் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குல்லண்ணே. அதனால தான் நான் அவர்கிட்ட இதை சொல்லாமல் மறைச்சேன். பரிதாபப்படுறவங்க ஏமாந்து போகலானே, ஆனால் ஒரு நாளும் அந்த விஷயம் அவங்க தப்புன்னு சொல்லிட்டு அதிலிருந்து மாறி போயிடக்கூடாது. அப்படி போயிட்டாங்கன்னு வைங்க, இந்த உலகத்தில் நல்லவங்களே இல்லாமல் போயிடுவாங்க.